உண்மையிலேயே கச்சைத்தீவை தாரை வார்த்து கொடுத்தவர் யார்?
இந்திரா காந்தி தான் தாரை வார்த்து கொடுக்க முடியும். இந்திரா காந்தி தான் பிரதமர். பாகிஸ்தான் விமானங்களோ கப்பலோ கொழும்பு துறைமுகத்தில் எரிசக்தியை நிரப்பினால் இந்தியாவும் இலங்கையும் பகை நாடாக மாறிடும். இதை ஏற்றுக்கொண்ட சிறிமாவோ பண்டாரநாயக்கா பாகிஸ்தான் விமானங்களுக்கு கப்பல்கள் கொழும்பு துறைமுகத்தில் எரிபொருளை நிரப்ப அனுமதி இல்லை. இந்த நன்றி கடனுக்காக சிறிமாவாவுடைய கோரிக்கையை ஏற்று இலவசமாக தாரை வார்க்கப்பட்டதான் கச்சத்தீவு. அப்போ இருந்த கருணாநிதி எதிர்க்கவே இல்லை. அப்படி எதிர்க்காதனுடைய விளைவு 1500 மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. காங்கிரஸ் தாரை வார்த்தது, திமுக கைகட்டி வேடிக்கை பார்த்தது உண்மைதான். ஒரு நாள்
இல்ல, மீண்டும் வந்து திமுக அதிகாரம் வரக்கூடிய அளவுக்கு மத்திய அரசு வந்து காங்கிரஸ் கிட்ட போச்சுன்னா கண்டிப்பா திமுகவால மீட்க முடியும்னு சொல்றீங்களா?
ஆனால் இதுக்கு திமுக இது வரைக்கும் எந்த பிரச்சனைக்கும் டெல்லிக்கு அழுத்தம் கொடுத்ததாக எந்த வரலாறும் இல்லை. இந்திய அரசு, மத்திய அரசு அதிகாரிகள் இலங்கை அரசாங்கத்துக்கு ஆதரவாக இருக்காங்க. இந்த கொடுமை எங்கே போய் சொல்லுவது? கச்சத்தீவுக்கே போயிட்டு வந்திருக்கேன்.
அதான் பலமுறை போயிருக்கீங்கன்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. உண்மையாவே கச்சத்தீவுடைய நிலவரம் என்ன? அங்க என்னதான் நடந்துட்டு இருக்கு? எதனால அது வந்து தங்க சுரங்கம்னு சொல்றாங்க கச்சத்தீவு?
என்ன அதாவது
அண்ணாமலை வந்து இப்போ வந்து கையில் எடுத்திருக்கக்கூடிய ஒரு ஆயுதம் பார்த்தீங்கன்னா கச்சத்தீவு. கச்சத்தீவு பிரச்சனை பத்தி எடுத்திருக்காரு. உண்மையிலேயே கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தவர் யார்?
இந்திரா காந்தி தான் தாரை வார்த்து கொடுக்க முடியும். இந்திரா காந்தி தான் பிரதமர். இந்திரா காந்தி பாகிஸ்தானை உடைச்சு பங்களாதேஷாக மாற்றுவதற்கு முடிவு செய்த பிறகு கிழக்கு பாகிஸ்தான், மேற்கு பாகிஸ்தான். கிழக்கு பாகிஸ்தான் தான் இப்போ இருக்கிற பங்களாதேஷ், மேற்கு பாகிஸ்தான் இப்போ இருக்கிற கராச்சி. இரண்டுக்கும் நடுவில் ஏறக்குறைய பல ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் தூரம். இது எப்படி நிர்வாகம் பண்ண முடியும்? பாகிஸ்தான் திணறிட்டு இருந்தது. அங்கே தாய்மொழி உருது, பங்களாதேஷில் தாய்மொழி வங்காளி. அப்போ வங்காளிகள் உருது பேசுகிறவர்களுக்கு அடிமையாக நாங்கள் இருக்க மாட்டோம், எங்களுக்கு தனி நாடு வேணும், பங்களாதேஷ் தனி நாடாக வேணும். இது ஒரு போராட்டம். இந்த போராட்டத்தை ஒட்டி 45 லட்சம் அகதிகள் இந்தியாவுக்குள்ள ஊடுருவுறாங்க. இப்போ அதுதான் CAA, NRC. Indira Gandhi காலத்தில் என்ன நடக்குதுன்னா, இந்திரா காந்தி பிரதமராக இருந்த பொழுது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய நீங்கள் ஊடுருவல்காரர்கள் எதிர்காலத்தில் இந்தியாவுக்குள்ள ஊடுருவி குண்டு வெடிப்புகள் நடத்தலாம், அதனால் கிழக்கு பாகிஸ்தானை தனி நாடாக மாற்றி அது சுதந்திரமுள்ள இறையாண்மையுள்ள ஒரு நாடாக பிரிக்க வேண்டும் என்பது இந்திரா காந்தியுடைய எண்ணம்.
இது நடைமுறைக்கு வந்துருச்சு. வந்த பிறகு இந்தியாவை சுற்றித்தான் பாகிஸ்தான் போர்க்கப்பல்களோ விமானமோ பறக்க முடியும், இந்திய வானிலையை பயன்படுத்தக்கூடாதுன்னு இந்திரா காந்தி சொல்லிருச்சு. அப்போ இந்தியாவை சுற்றி தான் போகணும். இந்தியா சுற்றி போனால் கொழும்பு போய் தான் போகணும், கப்பலாக இருந்தாலும் விமானமாக இருந்தாலும். அப்போ கொழும்பு வரை பறப்பதற்கு எரிபொருள் வேணும். ஏறக்குறைய கராச்சி அரபிக்கடலில் புறப்படுகிற கப்பலோ விமானமோ அரபிக்கடல் முழுக்க ஏறக்குறைய ஒரு 5000 மைல் இந்துமா கடலை கடந்து வங்காள விரிகுடா அதே போல் ஒரு 3000-4000 கிலோமீட்டர் இருக்கும். இவ்வளவு பெரிய பயணம் பண்ணி தான் டாக்காவுக்கு போகணும். கொழும்பில் இருக்கக்கூடிய சிறிமாவோ பண்டாரநாயக்கா இந்திரா காந்தி கூட சொல்கிறாங்க, பாகிஸ்தான் விமானங்களோ கப்பலோ கொழும்பு துறைமுகத்தில் எரிசக்தியை நிரப்பினால் இந்தியாவும் இலங்கையும் பகை நாடாக மாறிடும். இதை ஏற்றுக்கொண்ட சிறிமாவோ பண்டாரநாயக்கா பாகிஸ்தான் விமானங்களுக்கு கப்பல்கள் கொழும்பு துறைமுகத்தில் எரிபொருளை நிரப்ப அனுமதி இல்லை, அனுமதி மறுத்து விட்டார். அப்போ கிழக்கு பாகிஸ்தான் இராணுவத்துக்கு தளவாடங்களோ உணவுகளோ ஆயுதங்களோ எந்த பொருளும் போய் சேரல. சேரணும்னா இந்தியாவை சுற்றி தான் போகணும். இதனால் அங்கே யுத்தம் தோல்வியில் முடிந்தது. இந்த நன்றி கடனுக்காக சிறிமாவாவுடைய கோரிக்கையை ஏற்று இலவசமாக தாரை வார்க்கப்பட்டதான் கச்சத்தீவு. அப்போ இருந்த கருணாநிதி எதிர்க்கவே இல்லை. அப்படி எதிர்க்காதனுடைய விளைவு 1500 மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டான். இதுதான் கச்சத்தீவினுடைய சுருக்கமான வரலாறு. இந்திரா காந்தி காலத்திற்கு பிறகு ஏறக்குறைய கச்சத்தீவு மீனவர்கள் கச்சத்தீவு பகுதியில் மீன்பிடிக்க செல்வதை இலங்கை அரசு அனுமதிக்கவில்லை. அனுமதிக்கவில்லைன்னா இவன் போய் அத்துமீறி மீன் பிடிக்கிறான், அவன் சுட்டு கொல்றான். இது தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. காங்கிரஸ் காலத்தில் நடந்தது, பிஜேபி வந்த பிறகும் நடந்தது. அப்போ பிஜேபி ஆளுகிற அண்ணாமலை 10 வருடமான பிறகு ஏன் கச்சத்தீவை மீட்டெடுக்க முடியல? கச்சத்தீவு வந்து ஒரு அரசியல் செய்வதற்காக பயன்படுத்தப்படுகிறதே தவிர உண்மையாகவே கச்சத்தீவு மீட்டெடுப்பதற்காக காங்கிரஸ் முயற்சிக்கல, பிஜேபி முயற்சிக்கல. இதுதான் காங்கிரஸ் தாரை வார்த்தது, திமுக கைகட்டி வேடிக்கை பார்த்தது, உண்மைதான்.
ஆனால் பிஜேபி வந்த பிறகு மீட்டெடுப்பதற்கான எந்த முயற்சியும் செய்யப்படவில்லை என்பதுதான் வரலாற்றில் சோகமான வரலாறு.
பட் ஆனா இப்ப என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நாங்க வந்து கச்சத்தீவை மீட்டெடுக்கிறதுக்காக தான் பேச்சுவார்த்தை இலங்கை கூட நடத்திட்டு இருக்கோம், பிஜேபியால் மட்டும்தான் கச்சத்தீவை மீட்க முடியும், திமுகவால் அல்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க சார்.
இல்லை, திமுக அதிகாரம் இல்லையே, அதிகாரம் வந்து மத்திய அரசுக்கு தான் அதிகாரம் இருக்குது. ஒரு
இல்ல, மீண்டும் வந்து திமுக அதிகாரம் வரக்கூடிய அளவுக்கு மத்திய அரசு வந்து காங்கிரஸ் கிட்ட போச்சுன்னா கண்டிப்பா திமுகவால மீட்க முடியும்னு சொல்றீங்களா?
இல்லை, திமுக மனசு கண்டிப்பாக வைத்தால் டெல்லிக்கு அழுத்தம் கொடுக்க முடியும். ஆனால் இதுக்கு திமுக அது வரைக்கும் எந்த பிரச்சனைக்கும் டெல்லிக்கு அழுத்தம் கொடுத்ததாக எந்த வரலாறும் இல்லை.
இல்ல, கருணாநிதி ஈழத்தமிழர்களுக்காக என்னதான் செஞ்சார் இதுவரையும்?
காட்டி கொடுத்தார், துரோகம் செய்தார், அழிப்பதற்கு மத்திய அரசாங்கத்துக்கு உதவி செய்தார், அது சிறப்பாக செய்தார்.
மத்தியில வந்து இந்திரா காந்தியுடைய அரசு வந்து கலைக்கப்படும் பொழுது கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து அவருடைய இதுனாலதான் மீண்டும் வந்து ஆட்சி அமைச்சாங்க இந்திரா காந்தி அவர்கள். அவர் ஏன் இதை எதிர்த்து கேட்கல கச்சத்தீவு தாரவார்த்த விஷயத்தை பத்தி கலைஞர் கருணாநிதி?
இல்லை, கருணாநிதியை பொறுத்த வரைக்கும் அப்போ நிறைய ஊழல் வழக்கு இருந்தது. சர்க்காரியா கமிஷன் வழக்கு, பூச்சி மருந்து ஊழல், பல வழக்கு இருந்தது. இந்த வழக்குகளிலிருந்து தப்பிப்பதற்காக இந்திரா காந்தி எதிர்த்து அரசியல் பண்ணக்கூடிய தகுதியை இழந்து விட்டார் கருணாநிதி. அப்போ இந்திரா காந்தி நினைத்ததை செய்து முடித்தார், சாதித்து கொண்டார். கருணாநிதி பலவீனமான தலைவராக இருந்தார். அதனால் அவர் எதிர்த்து என்றைக்குமே எதிர்த்து கேட்டதில்லை, பலமாக இருந்தாலும் கேட்டதில்லை, பலவீனமாக இருந்தாலும் கருணாநிதி டெல்லியை என்றைக்குமே எதிர்த்து கேட்டதாக வரலாறு இல்லை.
சார், இன்னொரு விஷயம் உங்ககிட்ட கேட்கணும் சார். இப்ப வந்து பாத்தீங்கன்னா கச்சத்தீவு வந்து ராமநாதபுரம் மாவட்டத்துடைய அரண்மனை கிட்ட தான் வந்து அது இது இருக்கும் பொழுது அது வந்து குத்தகைக்கு விடப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. ஆள் நடமாட்டமே இல்லாத இடம் எதற்காக குத்தகைக்கு விடப்பட்டது?
இல்லை, இலங்கை அரசாங்கம் அதை விரும்பி கேட்குது. ஏன் விரும்பி கேட்குதுன்னா, நீங்கள் மன்னார் வளைகுடா, இந்த பக்கம் ராமேஸ்வரம், வங்காள விரிகுடாவில் மீன் இனப்பெருக்கம் பண்ணக்கூடிய வளமான பகுதி.
வங்காள
இந்த பகுதியை இலங்கை அரசாங்கம் விரும்பி கேட்குது. இந்திரா காந்தி அந்த பாகிஸ்தான் யுத்த காலத்தில் கொழும்பு துறைமுகத்தை பாகிஸ்தான் இராணுவ விமானமோ கப்பலோ சண்டை கப்பலோ பயன்படுத்த அனுமதி மறுத்த காரணத்தினால இந்திரா காந்தி கச்சத்தீவை தாரை வார்க்கிறார், குத்தகை கொடுக்கிறார் இலங்கைக்கு. இதை இங்கே இருக்கக்கூடிய தமிழக அரசியல் தலைவர்கள், அன்னைக்கு வலுவாக இருந்த முதலமைச்சர் கருணாநிதி எதிர்த்திருந்தால் கொடுத்துருக்க மாட்டார். கருணாநிதி என்றைக்குமே எதிர்த்ததே இல்லை, யாரை எதிர்த்ததுமே இல்லை. நீங்கள் பிறவி கோழை யார் சொல்லுவோம், அண்ணா மறைந்த ஆனைமுத்து தான் சொல்லுவார். கருணாநிதி பிறவியிலேயே கோழை, ஒரு கோழை முதலமைச்சராக பெற்றது தமிழ்நாட்டினுடைய பாவம். அதனால் பல உரிமைகளை இழந்தோம். காவிரி இழந்தோம், கச்சத்தீவை இழந்தோம், பாலாறு இழந்தோம், இப்படி பல தமிழக உரிமைகளை இழந்தோம். அதில் கச்சத்தீவும் ஒன்று.
சார், நீங்க சின்ன வயசுல பல முறை இந்த கச்சத்தீவு பிரச்சனைகள் நடக்கும் பொழுதெல்லாம் அந்த இடத்துல தான் இருந்தேன்னு சொன்னீங்க.
கச்சத்தீவுக்கே போயிட்டு வந்திருக்கேன்.
அதான் பல முறை போயிருக்கீங்கன்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. உண்மையாவே கச்சத்தீவுடைய நிலவரம் என்ன, அங்க என்னதான் நடந்துட்டு இருக்கு, எதனால அது வந்து தங்க சுரங்கம்னு சொல்றாங்க கச்சத்தீவு?
என்ன அதாவது கச்சத்தீவை ஒட்டிய பகுதி, அந்த பக்கம் இலங்கை பக்கம் தலைமன்னார் ஒரு ஊர் இருக்குது, இந்த பக்கம் ராமேஸ்வரம். இதுக்கு நடுவில் ரெண்டு பக்கம் நிலப்பரப்பு உள்ள அந்த சேது கால்வாய் பகுதி. அங்கே அதிகமான வெயிலும் இருக்காது, அதிகமான குளிரும் இருக்காது. அதனால் இப்போ அரபிக்கடல், வங்காள விரிகுடா, இந்துமா கடல் இருக்கக்கூடிய மீன்கள் இனப்பெருக்கத்துக்கு இந்த பகுதியை தேர்ந்தெடுக்குது. அதனால் அது ஒரு பெரிய தங்க சுரங்கம், அல்ல அல்ல குறையாத மீன்வளம் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அதை சொந்தம் கொண்டாடுவதற்கு தந்திரமாக இலங்கை அரசாங்கம் அதை இந்திரா காந்திகிட்ட பெற்றுக்கொண்டது. அந்த தங்க சுரங்கத்தை பயன்படுத்தி கொள்கிறது. இது கருணாநிதி இந்திரா காந்திக்கு பயந்து, சர்க்காரிய கமிஷன் ஊழலில் ஜெயிலுக்கு போயிடுவோன்னு பயந்து அதை அந்த உரிமையை விட்டு கொடுத்து விட்டார். இதுதான் நடந்தது.
சார், 1974வது ஆண்டு தான் வந்து இந்த ஒப்பந்தம் நடைபெற்று இதை வந்து கச்சத்தீவை வந்து தாரவாத்து கொடுக்குறாங்க சார். ஆனா இந்த பிரச்சனை வந்து அப்படியே தொடர்ந்து 2013ஆம் ஆண்டு வந்து பிரம்மாண்டமா பூதாகரமா வெடிக்குது. அதை தொடர்ந்து சட்டப்பேரவையிலும் பல குழப்பங்களும் நம்பிக்கையில தீர்மானமும் நிறைவேற்றப்படுது. இதை தொடர்ந்து தமிழக அரசு சார்புல பல தரப்புல இருந்தும் பல முறை வந்து மேல்முறையீடு செய்யப்பட்டும் எதனால வந்து இது இன்னும் முடிவுக்கே வராம இழுத்து பறிக்காவே போயிட்டு இருக்க காரணம் என்ன?
இல்லை, மத்திய அரசு அதிகாரிகளை கொழும்புக்கு ஆதரவு தெரிவிக்கிறான். நீங்கள் ராமநாத ராஜாவுடைய ரெவன்யூ ரெக்கார்டில் கச்சத்தீவு இந்தியாவுக்கு சொந்தமானதுன்னு இருக்குது. இதை உச்சநீதிமன்றத்தில் காமிச்சா உச்சநீதிமன்றம் நீங்கள் மத்திய அரசாங்கத்துக்கு உத்தரவு போடும். ஆனால் மத்திய அரசாங்க அதிகாரிகளை இலங்கை அரசு அதிகாரிகளுக்கு ஆதரவாக எந்த ஆவணமும் இல்லைங்கிறான். இந்திய அதிகாரிகளே தமிழர்களுக்கு எதிராக இருக்கான். அப்போ யார் தமிழர்களை காப்பாற்றுவது? இந்திய அரசு, மத்திய அரசு அதிகாரிகள் இலங்கை அரசாங்கத்துக்கு ஆதரவாக இருக்கான். இந்த கொடுமை எங்கே போய் சொல்லுவது? தமிழங்கிட்ட 40 நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறான். எல்லா கார்ப்பரேட் முதலாளிகள், யார் டெல்லியில் அதிகாரம் இருக்கான்னு அவனுக்கு வீசி விடுகிற வேலையை செய்கிறவன் எப்படி தமிழர் உரிமையை பேசுவான்? அதுதான் தமிழன் கச்சத்தீவை இழந்த சோகமான வரலாறு.
அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த ஒப்பந்தம் போடப்படும் பொழுது இந்திய மீனவர்கள் வந்து மீன் பிடிக்க கச்சத்தீவு வழியா போகும்பொழுது அவர்களுடைய வலைகளை உலர வைக்க கச்சத்தீவை பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்ற ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. மீன் பிடிக்க மட்டும்தான் உரிமை இல்லைன்னு சொல்றாங்க சார். ஆனா இப்ப எதுக்கு மீன் பிடிக்க போனாலே சொல்றாங்களே, இதற்கான காரணம் என்ன?
இங்கே கேட்பதற்கு நாதி இல்லை, அதிகாரம் இல்லை.
இதுதான். வேற என்ன
இல்ல, பல தரப்புல கேட்டுட்டே தானே சொன்னாங்க. ஏடிஎம்கேல அம்மா இருக்கும் பொழுது கேட்டுட்டே தான் இருந்தாங்க கச்சத்தீவு பிரச்சனைகளை பத்தி. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா புலிகள் இருக்கும் பொழுதும் பல போராட்டங்கள் நடத்தப்பட்டது. பல தரப்புல இருந்து கேட்கப்பட்டுட்டே தான் இருக்கு. இதுக்கான முடிவு எப்பதான் வரும்?
முடிவு? இவர்களுடைய வலிமை என்னைக்கு உண்டு திரளுகிறதோ, அதிகாரம் என்னைக்கு குவிக்கப்படுகிறதோ அன்னைக்கு தான் முடிவு வரும். அது எந்த காலத்திலையும் இவர்களுக்கு ஒற்றுமையே வராது, முடிவும் எட்டப்படாது.
சார், பிஜேபி தரப்புல அண்ணாமலை கச்சத்தீவை ஒரு அரசியல் ஒரு ஆயுதமா தான் கையில எடுத்தாரு. அது வந்து அவங்களுக்கு பாசிட்டிவான ஒரு விஷயத்தை கொடுத்ததா இல்ல நெகட்டிவான விஷயத்தை கொடுத்ததுங்களா சார்?
இல்லை, இப்போ பிஜேபி மீதே ஒரு விமர்சனம், கடுமையான விமர்சனம். மலையக ஈழத்தமிழா அகதியாக 1 லட்சம் பேர் வந்து அகதி முகாமில் இருக்கான். பிஜேபி 6 வருடத்திற்கு முன்பு பங்களாதேஷில் வந்தால் இந்துக்களுக்கு குடியுரிமை, பாகிஸ்தானில் 6 வருஷத்துக்கு முன்பு வந்தால் அவனுக்கு குடியுரிமை, ஆப்கானிஸ்தானில் 6 வருஷத்துக்குள்ளே வந்திருந்தால் இந்துக்களுக்கு குடியுரிமை. 40 வருஷமாக வந்த ஈழத்தமிழன் இந்துக்கு ஏன் இன்னைக்கு வரைக்கும் பிஜேபி குடியுரிமை கொடுக்கல? பிஜேபி ஏன் குடியுரிமை கொடுக்கலன்னு நீங்கள் எல்லாருக்குமான கேள்வி அது. பிஜேபியை பொறுத்தவரை தமிழர்களை அகதிகளாகவே வைத்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறது. எந்த உரிமையும் கொடுத்துவிடக்கூடாது என்பதுதான் அவர்களுடைய திட்டம். பிஜேபியை காங்கிரஸ் என்ன திட்டமோ அதே திட்டம் தான் பிஜேபிக்கும் தமிழர்கள் விஷயத்தில். காவிரி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கச்சத்தீவு பிரச்சனை, இரண்டும் ஒரே மாதிரி தான். உச்சநீதிமன்றம் ஆணையிட்டும் அமுல்படுத்த மறுக்கிறது பிஜேபி அரசு.
மத்திய அரசு.
பிஜேபி அரசு, மத்திய அரசாங்கம் அல்ல, பிஜேபி ஆளுகிற அரசு. 10 வருஷமாக பிஜேபி வந்துருச்சு. காங்கிரஸ் செய்த தவிர பிஜேபி சரி பண்ணலாமா? ஏன் சரி பண்ணல? அண்ணாமலை அறிக்கை விடுறாரு, முடிச்சு வச்சுட்டு அறிக்கை விடணும். யோ, காங்கிரஸ் செய்யலையா? நாங்கள் ஜெயலலிதா ஒரு வழக்கு போடுது, கச்சத்தீவு எங்களுக்கு சொந்தமானதுன்னு. அப்போ டெல்லி அதிகாரிகள், அன்னைக்கு காங்கிரஸ் அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்க? இல்லை அது இலங்கைக்கு சொந்தமானதுன்னு இவனே அஃபிடவிட் போடுறான். சரி, இதெல்லாம் முடிஞ்சது. 2014 பிஜேபி வந்துருச்சு. பிஜேபி மீட்டு எடுத்துருக்கலாமே. தமிழ்நாட்டுக்கு பிஜேபி என்றைக்குமே வாக்கு வங்கி இல்லை, காங்கிரஸும் இல்லை. அதனால் திமுக அதிமுக 2 பேரும் முடிவு செய்யட்டுன்னு பிஜேபியும் காங்கிரஸும் கச்சத்தீவு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, காவிரி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த நடவடிக்கையும் கர்நாடகாவுக்கும் ஆதரவாக தான் செய்யும். இதுதான் பிஜேபியாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, தமிழர்களுக்கு எதிராகத்தான் இருக்கும்.
இதே நேரத்துல பாத்தீங்கன்னா சீனாவும் வந்து இலங்கையை வந்து கைப்பற்றுறதுக்காக பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு. அதை பத்தி எல்லாம் பேசாம நடந்து முடிந்த விஷயம் இது, கச்சத்தீவுன்றது 1975 ஏற்பட்ட ஒரு விஷயம், அதை பத்தி பேசுறதுக்கு காரணம் என்ன?
இல்லை, இங்கே திமுகவையும் காங்கிரஸ் கூட்டணியில் இருக்குது. இவர்கள் வெற்றி பெற்றுவார்கள்னு பிஜேபி அஞ்சுது. மக்கள் நல கூட்டணி தமிழ்நாட்டில் 39 சீட்டு கிடைக்கும் அப்படின்னு பிஜேபி அரசாங்கம் உளவுத்துறையினுடைய தகவல். இதை பலவீனப்படுத்தணும். 39 சீட்டு மக்கள் நல கூட்டணிக்கு கிடைச்சதுன்னா காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துடும், பிஜேபி ஆட்சிக்கு வந்து போயிடும். இதை பலவீனப்படுத்தணும்னா காங்கிரஸ் திமுகவும் துரோகம் பண்ணிருச்சு, தமிழர்களுக்கு துரோகம். இதை திருப்பி திருப்பி சொல்கிற காரணத்தினால மக்கள் பிஜேபிக்கு ஓட்டு போடுவாங்கன்னு அண்ணாமலையும் மோடியும் நம்புகிறாங்க. இது ஒரு காணல் நீர். கண்டிப்பாக காணல் நீர் கரையேறாது. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் மோடி தொடர்ச்சியாக தமிழகத்துக்கு சுற்றுப்பயணம் வருவதற்கு என்ன காரணம்னா, ஒரு 10 சீட்டாவது பிஜேபி வெற்றி பெற வைக்க முடியுமான்னு நம்புகிறார். அந்த நம்பிக்கை கண்டிப்பாக நடக்காது. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் கச்சத்தீவை பேசினாலும் சரி, காவிரியை பேசினாலும் சரி, எல்லாத்துக்கும் பின்னாலே பெரிய துரோகம் பிஜேபி தான். இப்போ மக்கள் எப்படி பிஜேபி கொண்டு போடுவான்? ஒரு காங்கிரஸ் குற்றம், திமுக குற்றம், ரைட்டு. பிஜேபி என்ன நன்மை செய்த? இப்படி மக்கள் இப்படி ஒரு கேள்வி கேட்கும்போது அதில் பிஜேபியும் காணாமல் போயிடுது. அதனால் எத்தனை முறை படையெடுத்தாலும் சரி, எத்தனை அறிக்கை விட்டாலும் சரி, அண்ணாமலை ரோடு ஷோ நடத்தினாலும் சரி, பிஜேபியினுடைய அரசியல் தளம் தமிழ்நாடு அல்ல. தமிழ்நாடு திராவிட இயக்கத்தினுடைய தளம். திராவிட இயக்கம்தான் வெற்றி பெறும். திராவிட இயக்க அரசியல் தான் வெற்றி பெறும். கடந்த காலங்களில் பல முறை வெற்றி பெற்றது திராவிட இயக்க களம்தான். பிஜேபி ஒரு முறை வெற்றி பெற்றது திராவிட இயக்கங்கள் மீது சவாரி செய்து. ஒன்று அதிமுக தோளில் சவாரி பண்ணணும், இல்லைன்னா திமுக தோளில் சவாரி பண்ணணும். அப்போ தான் பிஜேபிக்கு இங்கே களமே தவிர தனியாக களம் இல்லை. இது தேர்தல் முடிவு நிரூபிக்கும்.
இதே நேரத்துல பாத்தீங்கன்னா இந்திய சீன எல்லையில வந்து ஆக்கிரமிப்புகள் நடந்து கொண்டிருக்கிற மத்தியில அதை பத்தி பேசாம அண்ணாமலை கச்சைத்தீவு பிரச்சனையை பத்தி பேசுவதற்கான காரணம் என்ன?
இல்லை, இந்த இந்தியாவை பொறுத்தவரை இந்தியாவினுடைய எல்லையில் சீனா தொடர்ந்து ஆக்கிரமிப்பு நடத்தி கொண்டே இருக்கிறது. இது மோடியினுடைய தோல்வி மீண்டும் மீண்டும் நிரூபிக்கப்பட்டே வருகிறது.
சீனா அதிகாரத்துக்கு வந்து கம்யூனிசம் ஆட்சிக்கு வந்த பிறகு 1,10,000 சதுர கிலோமீட்டர் சீனா ஆக்கிரமிச்சிருக்கு, காஷ்மீர்லேயும் அருணாச்சல் பிரதேசத்துலேயும். இதை மீட்டெடுக்க முடியாத மோடி அரசாங்கம், பிஜேபி அரசாங்கம், ஆர்எஸ்எஸ் அரசாங்கம் முடிந்து போன கச்சத்தீவு பிரச்சனையை, இந்த கச்சத்தீவு 10 ஏக்கரா தான், 10 ஏக்கரா பிரச்சனையை பேசுவது முக்கியமா? 1,10,000 சதுர கிலோமீட்டர் நிலம் பறி போனது முக்கியமா? தமிழ்நாட்டு தமிழர்கள் அரசியலே தெரியாத மூடர்கள் நினைக்கிறான் பிஜேபி. ஆசாத் காஷ்மீர் அருணாச்சல் பிரதேஷ் எல்லையில் பல ஆயிரக்கணக்கான சதுர கிலோமீட்டர் இன்றைக்கி இராணுவம் ஊடுருவி வந்திருக்கிறான். இன்றைக்கி அருணாச்சல் பிரதேசுக்கு பல கிராமங்கள் சீனாவுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. தமிழை முட்டாள்னு நினைக்கிறான், அரசியலே தெரியாதுன்னு நினைக்கிறான். அதனால் ஒரு சில ஏக்கர் தான் நிலம், இது பறி கொடுத்ததை பரபரப்பாக பேசுகிறான்னா இங்கே தமிழகத்துக்கு, தமிழக மக்களுக்கு அரசியல் ஜீரோ. எல்லாம் சினிமா தேட்டரில் போய் படுத்து கிடக்கிறான், பாதி பேர் சாராய கடையில் படுத்து கிடக்கிறான். சினிமாவும் சாராயம் தான் தமிழனுடைய அரசியல். தேர்தலுக்கு ஓட்டு போட்டு குவார்டர் கொடுப்பான், இல்லைன்னா ஈரோடு கிழக்கில் செந்தில் பாலாஜி அடைச்சி வச்சு கூலிக்கு வேலைக்கு போகிற அடைச்சி வச்சு உதயநிதி நடித்த ஒரு கல் ஒரு கண்ணாடி படம் காமிப்பான். இதுதான் தமிழ்நாட்டு அரசியல். சீனா எல்லை, இந்திய எல்லை, அருணாச்சல பிரதேசம், காஷ்மீர், இதை பற்றியெல்லாம் பேசுவதற்கு இவனுக்கு அரசியலே தெரியாதுன்னு அண்ணாமலை நினைக்கிறார். அதனால தான் பக்கத்தில் இருக்கிற கச்சத்தீவை திமுக ஏமாற்றியதுன்னு நீங்கள் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சொல்கிறாரு, அண்ணாமலை சொல்கிறாரு, மோடி சொல்கிறாரு. நீங்கள் சீனா ஆக்கிரமிப்பு 1,10,000 சதுர கிலோமீட்டர் போனதை எந்த வெளியுறவுத்துறை அமைச்சரும் சொல்லலை, அண்ணாமலையும் சொல்ல, மோடியும் சொல்லையா. தமிழன் அரசியலே தெரியாத மூடன், சினிமா தியேட்டரில் அரசியலை முதலமைச்சரை தேடுகிறவன். இதுதான் தமிழனுடைய பலவீனம். இதை தெரிந்து கொண்டவன் தான் அண்ணாமலையினுடைய பலம். இது நீண்ட நாள் நீடிக்காது. பிஜேபியினுடைய ஆட்சியினுடைய நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கின்றன. இறுதியில் பிஜேபி அரசு நீங்கள் ஒரு வரலாறு முடித்து வைக்கப்படுகிற தேர்தல் இந்த 2024 தேர்தல் தான்.